அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அருமை சொந்தங்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாளை மறுமையில் மனிதர்கள் பரஸ்பரம் விரண்டோடக்கூடிய சமயத்தில் யார் இந்த உலகத்தில் வாழும் பொழுது குர்ஆனை நல்ல முறையில் பயன்படுத்தினார்களோ அவர்களுக்காக நாளை மறுமையில் குர்ஆன் பேசுமாம் அல்லாஹ்விடத்தில். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆன் அல்லாஹ்விடம் கூறுமாம், யா ரப் ஹல்லிஹி, இறைவா அந்த மனிதரை நீ அலங்கரிப்பாயாக என்று கூறுமாம். ஃபயுல் பசு தாஜுல் கராமா, அப்பொழுது அந்த மனிதருக்கு கண்ணியத்தினுடைய கிரீடம் அணிவிக்கப்படும். மேலும் அந்த குர்ஆன் கூறுமாம், யா ரப் ஜிதுஹு, இறைவா அந்த மனிதருக்கு நீ அதிகரித்து கொடுப்பாயாக என்று கூறுமாம். ஃபயுல் பசு ஹுல்லத்தல் கராமா, அப்பொழுது அந்த மனிதருக்கு கண்ணியத்தினுடைய பட்டாடை அணிவிக்கப்படும். மேலும் குர்ஆன் கூறுமாம், யா ரப் இர்தா அன்ஹு, இறைவா அந்த மனிதரை நீ பொருந்திக் கொள்வாயாக என்று கூறுமாம். ஃபயர்தா அன்ஹு, அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதரை பொருந்திக் கொள்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது குர்ஆனோடு நல்ல தொடர்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.